ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட இந்த சர்க்குலர் நமக்கு அண்மையில் கிடச்சிது. வாட்ஸ்அப் குரூப்பில், சோசியல் மீடியாவில் வந்தது. நிறைய பேர் பார்த்துட்டு கடந்து போயிடுவாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அது கேட்டால் அது கிடைக்காது. அதனால் அதை பற்றி சோசியல் மீடியாவிலேருந்து தான் எடுத்தேன் நான். வாட்ஸ்அப்பில் குரூப்லேருந்து, என் குரூப்லேருந்து, அட்வொகேட்ஸ் குரூப்பு, ஃபேஸ்புக்கில் தான் எடுத்தேன். கண்டிப்பாக இது வந்து பயன்பெறும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கீழமை நீதிமன்றங்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. எதை பற்றி அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ வந்து கோர்ட்டுக்கு போனீங்கன்னா விசாரணை நட நடக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் குற்றம் சாட்டப்பட்ட நபர், அக்யூஸ்ட் நபர் வந்து உட்கார முடியாது கோர்ட்டில். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களும் இந்த ட்ரையல் விசாரணை ஆரம்பித்து நடந்தது அப்படின்னா அவங்களும் கோர்ட்டில் உட்கார்றதுக்கான உரிமையை இந்த கீழமை நீதிமன்றங்கள் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் நீங்கள் நீதிமன்றத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெளியில் நிற்க விடுவாங்க, உள்ளே உட்கார விட மாட்டாங்க. இப்போ இந்த சர்க்குலரை நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அவங்களை உள்ளே உட்கார விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ட்ரையல் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், நானும் உட்காரலன்னு ஏன்னா உங்களுக்கும் கண்ணியமான உரிமை இருக்குன்னு வாயில் சொன்னால் எதையுமே நீதிமன்றம் கேட்காது, காவல்துறையும் கேட்காது. வாங்க, இது வந்து ஒரு பக்கம்தான் இருக்குது. மேட்ரு என்னன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். சர் சர்க்குலர் ஆர்ஓசி நம்பர் முப்பத்தஞ்சு நாற்பத்தேழு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு எஃப் ஒன் வந்து பார்த்திங்கன்னா courts subject circular subject courts subordinate criminal courts accused in the criminal cases allow them sit down during the trial direction of the honourable high apex court complaints required regarding. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதன்படி குற்ற குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் கீழமை நீதிமன்றங்களில் விசாரணை நடக்கும்போது அமர்வதற்கான உத்தரவுகளை உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நாங்கள் கொடுக்குறோம் அது சம்மந்தமாக அப்படின்னு போட்டு reference orders of the honourable Supreme Court of India in இந்த என்ன சொல்கிறாங்க, Avtar Singh and others versus State of Madhya Pradesh nineteen eighty two one S C C page number four thirty eight. என்ன சொல்கிறது, attention of the all the principal district judge and district judges in the state of Tamil Nadu and Union Territory of Puducherry is drawn To the observation of the Honorable Apex Court in Avtar Singh and others versus State of Madhya Pradesh reported in nineteen eighty-two uh, bracket uh, subclass one S C C four thirty-eight, wherein the Honorable Supreme Court has called for making rules as per criminal manuals under section four seventy four seventy-seven one of C R P C enabling the accused to sit down during the trial. உச்சநீதிமன்றம் இந்த அவதார் சிங் கே கேஸில் சொல்லியிருக்கிற மாதிரி வந்து கீழ்மை நீதிமன்றங்களில் அக்யூஸ்ட் விசாரணை நடக்கும்போது உட்காரலாம், அந்த கிரிமினல் மேனில் அதுக்காக ரூல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, since the such rules are to be framed in the meantime all the judicial officer dealing with the criminal cases in the state of Tamil Nadu and Union Territory of Puducherry are hereby directed to comply the direction issued by the Honorable Apex Court in the above said judgment in the letter of spirit. They ensure the accused appearing before the criminal courts in their respective jurisdiction allowed to sit trial அப்படின்னு போட்டு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கையெழுத்து போட்டு High Court Madras dated eighteen seven two thousand twenty two thousand fourteen பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலில் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் என்ன சொல்கிறாங்க, இந்த உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த வழிகாட்டுதலை தமிழ்நாட்டில் இருக்கிற கீழமை நீதிமன்றங்களும் புதுச்சேரியில் இருக்கிற கீழமை நீதிமன்றங்களும் கட்டாயம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட நீதிபதிகளுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க, புதுச்சேரிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. காவல்துறை வந்து நிறைய பொய் வழக்கு போட்டு சமூக ஆர்வலர்களை போட்டு அலைக்கழிக்கும் போது நம்ம வெளியே கா கோர்ட்லேயே ட்ரையல் நடக்கும்போது பார்த்திங்கன்னா வெளியே நிற்க வைப்பாங்க நம்மளை, நமக்கு பெரிய மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சர்க்குலரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீதிபதிக்கு ஓப்பன் கோர்ட்டில் மனுவாக கொடுக்கலாம், இல்லை தபாலில் கூட அனுப்புங்க, வேறு வழியே இல்லை. அனுமதி மறுத்தாங்கன்னா ஆர்டிஐயில் கேள்வி கேட்க முடியும். நம்ம அக்யூஸ்டாக இருந்தால் கூட நம்ம உட்காரத்துக்கு உரிமை இருக்கும்போது நம்ம அழகாக உட்காரலாம். இதை அதனால ஒரு ஒரு அற்புதமான இது. ஏன்னா சுப்ரீம் Court சொல்லியிருக்கிறது, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தொன்று படி இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கீழமை நீதிமன்றங்கள் எல்லாரையும் இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்தும். அதனால் இந்த சர்க்குலர் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.